உலகத்தில் ஒரே ஒருவர் தான் மௌத்தாகாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரும் மௌத்தாகும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே யாரது அவர்தான் இரண்டாயிரம் வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மக்காவில் இருந்து ஒரே இரவில் போனார்கள் மக்காவிலிருந்து அந்த காலத்தில் போவதாக இருந்தால் ஒரு மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் ஒரே இரவில் அழைத்து கொண்டு போனார்கள் அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தார்கள் அனைவருக்கும் தொழுகை நடத்திவிட்டு வானலோகத்தை நூக்கி உயர்த்தப்பட்டார் அங்கே முதலாவது வானத்தில் ஆதம் அலே இஸ்லாத்தை கண்டார்கள்

கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் தாண்டி விட்டது ஈசா அலி இஸ்லாம் பிறந்த உலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது சகோதரர்களே ஒரு நாள் வரும் சொன்னார்கள் மகதி அலி இஸ்லாம் வருவார் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் மகதி வந்து விட்டார் என்பதாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்படும் அன்றைக்கு தான் அவருக்கு தெரியும் நான் தான் மகதி என்று நான் தான் மகதி என்று அண்டகிதான் அவருக்கு தெரியும் முழு மக்களும் முழு முஸ்லீம்களும் மஹதியோடு பையற் செய்வார்கள் சகோதரர்களே மஹதி மக்காவிலிருந்து தமஸ்கஸ் வரைக்கும் யுத்தம் செய்வார் யுத்தம் செய்து இஸ்லாமிய ஹிலாஃபத்தை நிலை கொண்டே செல்வார் சிரியாவுக்குப் போவார் அங்கே தமஸ்க ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது மஸ்ஜிது தாபிக் ஜாம்யலுதி மஷ்க் உமையாக்களுடைய ஹிலாபத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே நின்று தொழலாம் சகோதரர்களே அந்த பள்ளியில்தான் பள்ளியில் தான் ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் தான் சலாஹுத்தீன் ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் ஹுசைன் ரதி அல்லாஹுடைய தலை கொண்டு போய் வைக்கப்பட்டது பின்னால் அது மதீனாவுக்கு அனுப்பப்பட்டது என்பதாக வரலாறுகள் சொல்கிறது அந்த பள்ளியில்தான் தான் முஸ்லிம்களை வைத்துக் கொண்டு மகதி அலை இஸ்லாம் ஒரு தொழுகை நேரத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்பார் அந்த நேரத்தில்தான் உலக வரலாறு காணாத ஒரு அதிசயம் நிகழும் என்ன அதிசயம் இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈஷாலேகி சலாம் இறங்கக்கூடிய காலம் நேரம் நெருங்கும் சகோதரர்களே சொன்னார்கள் செல்லல்லா வலைவ செல்லம் அல்லாஹு தாலா ரெண்டு மலக்குமாரை நியமிப்பான் அதாவது ஈஷாலேகி சலாம் ரெண்டாவது வானத்திலிருந்து அந்த ரெண்டு மலக்குமார்களுடைய ரெக்கையில் இப்படி தொங்குவார்கள் குங்கும நிறத்தில் உடுப்பு போட்டிருப்பார்கள் சகோதரர்களே கொண்டை வளர்த்திருப்பார்கள் உருவத்து என்ற சாபியைப் போல் அழகாக சிவப்பாக இருப்பார்கள் தலையை குனிந்தால் முத்துக்களை போல வியர்வை கொட்டிக் கொண்டிருக்கும் முழு உலகமும் பார்க்கும் ஈசாலைகி சலாம் இரண்டாவது வானத்திலிருந்து அந்த தமஸ்கஸ் நகரத்தின் கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவில் இறங்குவார் சகோதரர்களே அதர் ஈசாலையி சலாம் இறங்குவார் முப்பத்தி மூணு வயதில் உயர்த்தப்பட்டவர் அதே முப்பத்தி மூணு வயதோடு இறங்குவார் சக்தி அதற்கு நிகராக யாரும் கிடையாது இறங்கினால் அல்லாஹ் மாத்துவான் மூச்சு காத்தை நஞ்சாக மாத்துவான் எந்த யூதன் எந்தி சலாத்தினுடைய மூச்சு காத்து படுமோ அவன் கீழே விழுந்து விடுவார் சகோதரர்களே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது ஒரு மனிதனுடைய மூச்சு காத்து எவ்வளவு தூரம் போகும் கொஞ்ச தூரம் போகும் இல்லை இல்லை ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூச்சு விட்டால் அவருடைய கண்ணு கேட்டிய தொலை தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் தஜ்ஜால் தஜ்ஜாலை விரட்டுவார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தஜ்ஜால் யூதர்களுடைய தலைவர்களாக இருப்பான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிம்களுடைய ஜனாதிபதியாக இருப்பார் சகோதரர்களே ஈசா அலைஹிஸ்ஸலாம் தஜ்ஜாலை விரட்டி போவார்கள் விரட்டி போவார்கள் விரட்டி போகக்கூடிய நேரம் தண்ணீரில் உப்பு கரைவதை போல தண்ணீரில் உப்பு போல கரைய ஆரம்பிப்பான் கொண்டு போய் பாபுல் என்ற இடத்தில் வைத்து கழுத்தை வெட்டுவார்கள் சகோதரர்களே அன்றைய தினத்திலிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக மத்திய அரசாக சகோதரர்களே

என்ன சொல்ல வருகிறேன் அந்த ஈசாலைக்கு இஸ்ஸெல்லாம் திருமணம் முடிப்பார்கள் ஹஜ் செய்வார்கள் இந்த முறை அல்லாஹ் அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தான் மதீனாவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு கிணறு அந்த கிணத்துடைய பெயர் ரௌஹா ரௌஹா என்ற கிணறு சகோதரர்களே எள்ளுவது நபிமார்கள் அந்த கிணத்தில் தண்ணீர் குடித்திருக்கிறார்கள் அதற்கல்லாஹ் வளைவ செல்லமுடைய சஃபியா நாயகியுடைய வலீமா

அதற்கு பின்னால் ஈசா அலைகி சலாமும் மௌத்தாகி விடுவார் ஈசா அலைகி சலாமும் மௌத்தாகினதற்கு பின்னால் முஸ்லிம்களும் மௌத்தாகி விடுவார்கள் அதற்கு பின்னால் காபிர்கள் மட்டும்தான் உலகத்தில் இருப்பார்கள்